நாம் ஆராதிக்கிற தேவன் இனி ஜெயிக்கிறவர் அல்ல, அவர் ஏற்கனவே ஜெயம் எடுத்த தேவன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அவர் ஜெயம் எடுத்தது மாத்திரம் அல்ல, அவரால் அழைக்கப்பட்டு அவர் யாரிடத்தில் அன்பு வைத்திருக்கிறாரோ அன்பு வைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த பூமியிலே ஜெயம் உள்ளவர்களாய் நிறுத்த என் ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த தேவனை சொந்தமாய் கொண்டது பாக்கியம்னு சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி, என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. சொல்லுமா, என் இயேசுவே, என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்ட, ஹல்லேலூயா, இதை விடவும் பெரிதான மேன்மையே. இந்த தெய்வத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்தமாய் கொண்டவர்களுக்கு வேதம் சொல்லுகிற ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கை. ஆமே, நாம் அவரில் அன்பு கூறுகிறதுனால் ஜெயம் என்றல்ல, அவர் நம்மில் அன்பு கூறுகிறதுனால ஜெயம். ஹல்லேலூயா. நாம் அவரில் அன்பு கூறுகிறதுனால ஜெயம்னு மட்டும் வேதத்தில் எழுதியிருப்பார்னா, ஆமே, கடைசி வரை நமக்கு ஜெயம் இல்ல. ஆமே, காரணம் நம்முடைய அன்புக்கு ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். சில நேரத்துல நல்ல அன்பு காட்டுவோம், சில நேரத்துல அந்த அன்பு கொஞ்சம் குறையும். சூழ்நிலைகள் மாறும் போது ஆமே, சில சூழ்நிலையில நல்ல அன்பு வைப்போம் ஆண்டவர்கிட்ட. ஆனா சில சூழ்நிலையில நம்முடைய மாம்ச பலவீனமானதுனால சில நேரத்துல நாமே அந்த அன்பிலிருந்து குறைவோம். அதனாலதான் ஆண்டவர் நம்மை குறித்து நன்றாய் அறிந்ததுனால அவர் எழுதி வைத்த வார்த்தை, நீ என்னில் அன்பாய் இருக்கிறதுனால அல்ல, நான் உன்னில் அன்பாய் இருக்கிறதுனால உன்னை ஜெயம் எடுக்கிறவனாய் மாற்றுவேன். என் வாழ்க்கை ஜெயமுள்ள வாழ்க்கை என்று நம்புறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். நான் ஒரு பெரிய செய்தி அல்ல இப்பொழுது பேச போகிறது, ஒரு சின்ன ஒரு செய்தி. ஆமே, அதை சொல்லி நாம அப்படியே ஆராதித்து புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க போகிறோம். நம்ம அன்பு கூறுகிறவர். இந்த அன்பு என்பது நாம் அவரிடத்தில் வந்த பிறகு நம்மில் விழுந்தது அல்ல. வேதம் சொல்லுகிறது, ரோமர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்திலே இப்படி சொல்லப்படுகிறது, வாசியுங்கள்.
நாம் பாவிகளாய் இருக்கையில்
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை அவர் விளங்க பண்ணினார்.
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
இந்த வார்த்தைக்காய் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நாம் அவருக்கு பிரியமா இருந்ததினால் அல்ல, அவர் நம்மேல் பிரியமா இருந்தே. எனவேதான் நீ என் பிள்ளை ஆகு, அதன் பிறகு நான் உன்னில் அன்பு பாராட்டுகிறேன் என்று சொல்லி அவர் பாராட்டாமல், வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாயிருக்கையில், கிறிஸ்துவை அறியாதவர்களாயிருக்கையில், தூரமாயிருக்கையில், காணியாட்சிக்கு புறம்பா இருக்கும் போதே, நான் அவரை விட்டு எவ்வளோ தூரத்தில் ஆழத்துல, ஆமென், உள்ளையான சேற்றுக்குள் இருக்கும் போதே அவர் என்மேல் பிரியமாயிருந்து என்னில் அன்பு கூர்ந்தார். இப்படிப்பட்ட அன்பை தான் நான் என் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்றவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நான் பாவிகளா இருக்கையில் அன்பு கூர்ந்தவர். இப்படி அன்பு காட்டினவர், அந்த அன்பை பெற்றவர்களுக்கு கொடுக்கிற ஒரு உறுதிதான், நான் உன்னில் அன்பா இருக்கிறதுனால, கிறிஸ்து நம்மில் அன்பு கூறுகிறதுனால நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களா இருக்கிறோம். ஒருவேளை இந்த ஆண்டு நீங்கள் நினைத்தது போல சில ஜெயங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, நான் ஆரம்பத்தில் சொன்ன வார்த்தை திரும்பவும் சொல்லுகிறேன், வருஷம் தான் முடியுதே தவிர வார்த்தை இன்னும் முடியவில்லை. ஹல்லேலூயா. வருஷம் முடிஞ்சதும் எனக்கு இனி ஜெயமே கிடைக்காது என்ற அர்த்தம் அல்ல. வருஷம் முடிஞ்சதும் இனி இந்த வார்த்தை எனக்கு நிறைவேறாது என்ற அல்ல அன்பு அர்த்தம் அல்ல. கிறிஸ்துவின் அன்பு உங்களுக்குள் இருக்கிறது இன்றைக்கும் நிச்சயமானால் தைரியமாய் புதிய ஆண்டுக்குள் கால் வையுங்கள். ஜெயம் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறது. ஜெயம் உங்கள் வாழ்க்கையில் தான் இருக்கிறது. விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென். ஜெயமே ஜெயமே ஜெயமே, ஜெயித்தவரால் நமக்கென்றும் ஜெயமே, இயேசு நாமத்தாலே என்றும் ஜெயமே, இனி தோல்வி நமக்கில்லை. நல்ல கைகளை தட்டி பாடுவோம். ஜெயமே ஜெயமே ஜெயமே, ஜெயித்தவரா, ஹல்லேலூயா, இயேசு நாமத்தாலே ஆமென். இனி தோல் இன்றும் அவருடைய அன்பு உங்க லைஃப்ல நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா, இன்னைக்கு என் ஆண்டவருடைய நேசத்தை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால், ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆமென். ஜெயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஜெயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. எத்தனை பேர் நான் இந்த கேள்வி கேட்கும்போது எத்தனை பேர் கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்ல போறீங்கன்னு தெரியல. இந்த ஆண்டு நான் நினைச்சது போல ஜெயம் கிடைக்கல, ஆனா அதிக அன்பை தேவனிடத்திலிருந்து ருசிச்சேன்னு சொல்றவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இது போதங்க, இது போதங்க. இந்த ஆண்டு ஜெயம் தரல, ஆனா ஒண்ணு அதிகம் ஃபீல் பண்ண வச்சுட்டார், அவருடைய அன்பை, அவருடைய அன்பை. இந்த அன்பு எதுக்கு காண்பித்தார்? இந்த அன்பு ஒன்று போதும், இந்த அன்பு ஒன்று போதும். தைரியத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கால் வைங்க. நீங்கள் துக்கத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் கண்டபடி தேவன் இன்பத்தை காண பண்ணுவார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் எத்தனை பேர் இந்த இரவு நேரத்தில் கர்த்தரை மகிமைப்படுத்த முடியும்? எதினா இது என்ன எப்படி சாத்தியமாகும்? என்னால் அல்ல, என்னில் அன்பு கூறுகிறவராலே, என்னில் அன்பு கூறுகிறவராலே இது சாத்தியமாகும்.
ஹல்லேலூயா. அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய ஜனத்தின் மேல் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் போது அவர் எங்கே எங்கே ஜெயம் கொடுத்தார் என்பதை வேதத்திலிருந்து ஒரு ஐந்து காரியங்களை நான் வேகமாய் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லாரும் இந்த வார்த்தையை நன்றாய் கவனிக்க அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்பினால் அவர் ஜனத்திற்கு தந்த ஜெயம், அதை தான் இந்த முதல் பகுதியில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இந்த கடைசி மணி நேரத்துல பேசும்படி ஆவியானவர் தியானிக்க வைத்த வார்த்தைகள். அன்பினால் தம்முடைய ஜனத்திற்கு கர்த்தர் கொடுத்த ஜெயம் என்ன? இந்த ஜெயத்தை நான் ஒவ்வொன்றாய் சொல்லும் போது ஒருவேளை சிலருடைய வாழ்க்கையில் அது நடந்திருக்கலாம், அல்லது சிலருடைய வாழ்க்கையில் அது இன்னும் நிறைவேறாமல் இருக்கலாம். ஆமை, நடந்தவர்கள் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆமை, இன்னும் நடக்காதவர்கள் இந்த வார்த்தையை விசுவாசித்து கால் வையுங்கள். அன்றைக்கு ஜெயம் தந்தவர் இன்றைக்கும் ஜெயம் தர வல்லவராக இருக்கிறார். அன்பு வைத்தவர் அன்பினால் தம்முடைய ஜனத்திற்கு கொடுத்த ஜெயங்கள். முதலாவது ஜெயம், ஆமென், யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
ம். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் இரத்தத்தால் மீட்கப்பட்டு இப்பொழுது எகிப்து தேசத்திலிருந்து வெளியில வருகிறார்கள். கர்த்தர் தான் அவர்களை சமுத்திரத்திற்கு முன்பாக பாளையம் இறங்க வைக்கிறார். ஆரம்பத்தில் இந்த ஜனத்திற்கு புரியவில்லை, இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்று ஜனம் எதிர்பார்க்கவும் இல்லை. பின்பாக ஆமென் சேனை மொத்தமும் புறப்பட்டு தங்களுக்கு எதிராய் வருவார்கள் என்கிற ஒரு நினைவு கூட இல்லை. ஏன்னா ஆர்ப்பரித்து வெளியில வருகிறார்கள். அடிமை தனத்திலிருந்து கர்த்தர் முடி முற்றிலுமாய் விடுதலை ஆக்கி இப்பொழுது ஜனத்தை சமுத்திரத்துக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தும் போது ஜனங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்கும். பா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் எங்களை விடுதலை தந்தார் என்று. ஆனா கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ஆமென் பார்வோன் மொத்த சேனையோடு புறப்பட்டு வருகிறார். இப்பொழுதுதான் ஜனம் கலங்குகிறது. ஆமென். இந்த பாதை என்பது இவர்களால் வந்த பாதை அல்ல, கர்த்தர் அனுமதித்த பாதை. ஏன் அன்பு கூர்ந்தவர் இப்படி ஒரு பாதை அனுமதித்தார் என்றால், இங்கேதான் ஒரு காரியம் நடக்கிறது. ஆமென். மோசேயை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார், இன்று கண்ட எகிப்தியரை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். ஆமே, இங்கே தேவன் எப்படி இந்த ஜனத்திற்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தார் என்றால், ஆமை, சிவந்த சமுத்திரத்தை பிளந்து தம்முடைய ஜனத்திற்கு ஜெயத்தை தந்தார். எதற்காக இப்படி ஒரு ஜெயம்? இங்கே நடந்த காரியம் என்ன? இந்த சம்பவத்தினால், இப்படி ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்ததினால், இப்படி ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுத்ததினால் என்ன நடந்தது? நெடுநாள் பிரச்சனை.
பல ஆண்டுகள் இந்த ஜனம் சந்தித்த பிரச்சனைக்கு இந்த சமுத்திரத்திலே கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கும் தாம் அன்பு கூறுகிறவர்களுக்கும் முதல்ல கர்த்தர் கொடுக்கிற ஜெயம் என்ன தெரியுமா? பல ஆண்டுகள் தொடருகிற பல பிரச்சனைக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க அவர் ஜெயம் தருவார் என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நெடுநாள் சந்தித்த பிரச்சனை, நெடுநாள் சந்தித்த பிரச்சனை. இந்த பிரச்சனை என்ன? ஒன்று அடிமைத்தனம், அடிமைத்தன பிரச்சனை. இது ஓராண்டு ரெண்டு ஆண்டு அல்ல, கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது வருஷங்கள் நெடுநாளாய் சந்திக்கிற பிரச்சனைகள். இந்த அடிமைத்தன கட்ட மொத்தத்துல முறியடிக்கும்படி, மொத்தத்தில் இதிலிருந்து ஜெயம் தர கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளக்கிறார். அது மாத்திரமல்ல, இனி இந்த அடிமைத்தனத்தை இவர்கள் வாழ்க்கையில் அனுமதிக்காதபடிக்கு பார்வோனின் மொத்த சேனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதற்காக கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை பிளந்தார். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அன்பு உங்க லைஃப்ல இருக்குதுன்னா, அன்பு உங்க மேல கர்த்தர் இன்று பாராட்டி கொண்டிருக்கிறார் என்றால் இயேசுவின் நாமத்தில் விசுவாசியுங்கள். பல தலைமுறை தலைமுறையாய், பல நாட்களாய், பல ஆண்டுகளாய் தொடர்ந்த பல பல பிரச்சனைக்கு கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் என்று விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். பல ஆண்டுகளாய் தொடருகிற பிரச்சனை. ஹல்லேலூயா. இந்த சத்தத்தை முதலாவது கேட்டுக்கொண்டிருக்கிற, இன்றைக்கு தான் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அன்பிற்குள் நீங்கள் வருவீர்களானால், இந்த அன்பிற்குள் உங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுப்பீர்களானால், அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்டு அவரை ஆராதிப்பீர்களானால், இயேசுவின் நாமத்தில் இந்த சத்தத்தை தூரத்திலிருந்து சமீபத்திலிருந்து கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பாய் சொல்லுகிறேன், எத்தனை ஆண்டுகள் பிரச்சனையானாலும் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க என் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். வல்லமை தேவனுடையதுன்னு விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஹல்லேலூயா. அவரை போல ஒரு இரட்சகர் இல்லை. ஆமென். அவர் இரத்தத்தினால் மீட்டு கர்த்தர் முதல் செய்கிற காரியமே, இனி இவன் லைஃப்ல இப்படி தொடருகிற பிரச்சனை இனி இருக்கக்கூடாது, இப்படி தொடருகிற இந்த பிரச்சனை இனி இவங்க லைஃப்ல வரக்கூடாது, இனி இந்த பிரச்சனை இவர்களை மேற்கொள்ளக்கூடாது. அதற்காக கர்த்தர் என்ன செய்கிறார்? சிவந்த சமுத்திரத்தை பிளந்து அங்கே ஜெயத்தை கட்டளையிடுகிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, பல ஆண்டுகளாய் பல பிரச்சனைகளோடு உங்க குடும்பத்துல பல காரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், ஆமென், அவருடைய அன்பு உங்க மேல இருக்கிறது, அவருடைய பாசம் உங்க மேல இருக்கிறது. இந்த பிரச்சனையை வேற யாராலும் தீர்க்க முடியாது உண்மை, உங்களாலையும் தீர்க்க முடியாது உண்மை. ஆனா நான் ஒருவரை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் ஆகும் என்று விசுவாசிக்கிறவங்க என் ஆண்டவரை போல இரட்சகர் இல்லை. ஹல்லேலூயா. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்?
உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர். ஹல்லேலூயா. வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பா. நெடுநாள் பிரச்சனையிலிருந்து ஆமென் அன்பு கூர்ந்தவர் ஜெயம் தருகிறார். இந்த இரவு நேரத்துல ஐயோ இந்த ஆண்டிலும் பல ஆண்டுகளாய் சந்திக்கிற பிரச்சனை மாறவில்லையே என்கிற கலக்கத்தோடு யாராவது இந்த சத்தத்தை கேட்கிறீர்கள் என்றால் ஒரு விஷயம் உங்க வலது கரத்தை இருக்கிற இடத்துல உயர்த்தி, ஆண்டவர் என்ன பிரச்சனையை நீங்கள் நெடுநாளாய் சந்திக்கிறீர்களோ அந்த காரியத்தை தேவ சமூகத்தில் ஒரு விசை சொல்லுங்கள். ஆமென். இது எப்படி சாத்தியமாகும்? இது என் பலத்தினால முடியாது ஆண்டவரே, இது என்னால மேற்கொள்ள முடியாது அப்பா. ஆனால் இந்த இரவு நேரத்திலே சத்தம் பலிபீடத்திலிருந்து வருகிறது. உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறவர், உங்கள் மேல் பாசத்தை வைத்திருக்கிறவர், உங்கள் மேல் நேசத்தை வைத்திருக்கிறவர் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுதலையாக்குவார். விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டாவது, கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு எப்படி ஜெயம் தந்தார்? யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார்.
அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார்.
அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாக செய்தான்.
அப்படியே மோசே கண்களுக்கு முன்பாக செய்தார்கள். இப்பொழுது தண்ணீர் இல்லாத ஒரு நிலை தேவனால் அன்பு கூர்ந்த ஜனத்துக்கு வருகிறது. முதலாவது சொன்ன நெடுநாள் பிரச்சனை, பல ஆண்டு பிரச்சனை, கர்த்தர் அதிலிருந்து ஜெயம் தந்தார். இப்பொழுது இந்த பிரச்சனை நெடுநாள் பிரச்சனை அல்ல, இப்பொழுது வந்த பிரச்சனை. இந்த பிரச்சனை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றால் சாக போகிற நிலை, சாக தண்ணீர் இல்லாமல் சாக போகிற நிலை. ஆமென். தாகத்தோடு தவண்டு கொண்டிருக்கும் போது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றார், நான் கண்மலை மேல நிற்பேன், நீ அங்கே வந்து இந்த கண்மலையை அடினார். ஆமென். அங்கே கர்த்தர் எப்படி ஜெயத்தை கொடுத்தார் தெரியுமா? முதலாவது நெடுநாள் பிரச்சனைக்கு கர்த்தர் கொடுத்த ஜெயம் சிவந்த சமுத்திரத்தை பிளந்து ஜெயத்தை கொடுத்தார். இங்கே இந்த பிரச்சனைக்கு எப்படி ஜெயத்தை கொடுத்தார் தெரியுமா? கண்மலையை பிளந்து ஜெயத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நெடுநாள் பிரச்சனையிலிருந்தும் ஜெயம் தர என் ஆண்டவர் வல்லவர். இன்றைக்கு எழும்பின பிரச்சனையிலிருந்தும் ஜெயம் தர என் ஆண்டவர் வல்லவர்னு நம்புறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தாகத்தால் சாக போகிறோம் என்கிற நிலையிலிருந்து தமது ஜனங்களை வாழ வைக்கவே கர்த்தர் கண்மலையை பிளந்து ஜெயம் கொடுக்கிறார். அன்பு உள்ளமே, ஒருவேளை பல ஆண்டு பிரச்சனைகள் இல்லாம இருக்கலாம், ஏன் இந்த ஆண்டுல துவங்கின சில பிரச்சனைகளா இருக்கலாம், ஏன் சில மாதங்களுக்கு முன்பாய் துவங்கின சில பிரச்சனைகளா இருக்கலாம். இனி அடுத்து என்ன செய்ய போகிறோம், எப்படி நான் அடுத்த வருஷம் கால் வைக்க போகிறேன், எப்படி என்னால் அடுத்து ஃபேஸ் பண்ண முடியும், ஐயோ எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் ட்ரை ஆயிட்டு. ஆமே, தாகம் எடுத்து உடனே எல்லாம் யாரும் சாக மாட்டாங்க. ஆமே, சாகிற நிலைக்கு வராங்கன்னா அது மொத்தமா ட்ரை ஆகணும் இல்ல? ஆமே, ஆகாரின் பிள்ளை தண்ணீர் இல்லாததுமே சாகிறது சாக கிடக்க போகவில்லை. அந்த தண்ணீருக்காக அலைந்து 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 தண்ணீர் கிடைக்காமல் இப்ப ஒண்ணுமே இல்ல, வறண்டு போய் பல அலைச்சல்கள் அலைந்த பிறகுதான் இப்ப பிள்ளை சாகுகிற நிலைமை. இந்த லெவலுக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களே, இந்த வருஷத்தின் முடிவுல இப்படிப்பட்ட ஒரு பாரத்தோடு அடுத்து நான் எப்படி கால் வைக்க போறேன், ஐயோ இந்த பிரச்சனை எனக்கு பல ஆண்டுகள் வந்த பிரச்சனை அல்ல, இந்த ஆண்டு அல்லது சில மாதங்களுக்கு முன்பாய் வந்த பிரச்சனை, ஐயோ நான் அடுத்த வருஷம் எப்படி கால் வைக்க போறேன், எப்படி என்னால கால் வைக்க முடியும், எப்படி ஃபேஸ் பண்ண போறேன், இதோட என் ஓட்டம் முடிஞ்சிருமோ, என் குடும்பத்தின் ஓட்டம் முடிஞ்சிருமோ? இல்ல இல்ல இல்ல, கண்மலையை பிளந்து ஜெயம் தந்த தேவன் உங்கள் மேல் அன்பா இருக்கிறார். கண்மலை பிளந்து ஜெயம் தந்த தேவன் உங்கள் மேல் அன்பா இருக்கிறார். எத்தனை பேர் இந்த இரவு தைரியமாய் சொல்ல முடியும், நான் சாக போவதில்லை, கர்த்தர் என்னை பிளக்க வைப்பார். ஹல்லேலூயா, ஆமென். எப்படி ஆகாரின் கண்களை திறந்து ஒரு நீரூற்றை கர்த்தர் காண்பித்து கொடுத்தாரோ, இயேசுவின் நாமத்திலே சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தையை பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமாய் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கால் தைரியமாய் வையுங்கள். நீங்கள் அறியாத நீரூற்றை காண கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பார். நீங்கள் அறியாத நீரூற்றை காண கர்த்தர் உங்கள் கண்களை திறப்பார். எனக்கு தான் இந்த வார்த்தை என்று விசுவாசிக்கிற உள்ளங்கள் சத்தமாய் ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா.